எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா 2025 வரக்கூடிய நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதாவது சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், அதாவது கன்னி ராசியில் விருச்சக லக்னத்தில், அது போக பார்த்தா செவ்வாய் பகவானுடைய திசையில் 176 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்க போகுது? பொதுவாகவே மகர ராசியாதிபதி அதாவது சனி பகவான், கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணினாலும் நம்ம கெட்டது பண்ணினாலும் அதுக்கு தகுந்த பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, நம்ம செய்கிற வேலைகளுக்கு எல்லாத்துக்கும் அதிபதி உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் தான். சனி பகவான் 332 டிகிரியில மீன ராசியில, அதாவது பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல குருவுடைய நட்சத்திரம் வாங்கி குரு வீட்டிலேயே நட்பா உக்காந்துருக்கிறார். குருவும் சனியும் நட்பு கிரகம். அப்ப குரு வீட்டிலேயே சனி, அதாவது சனி பகவான் குருவுடைய நட்சத்திரம் வாங்கி உக்காந்துருக்கிறார் அப்படின்னா அவர் உங்களுக்கு சாதகமா இருப்பாரா பாதகமா இருப்பாரா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக உங்களோட ராசியாதிபதி சனி பகவான் இப்போ வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது ராசியில் உட்காந்துருக்கிறார். மூணாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா சகாய சனியை உட்காந்துருக்கிறார். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா 2025 ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிட்டார்.
அப்ப இந்த கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 28ஆம் தேதி தான் சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த 4.5 மாச காலம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய கேள்வி என்னன்னா, சனி முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்களே, ஆனா அப்படி இருந்தும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அப்ப சனி முடிஞ்சுதா இல்லையா? அந்த கேள்வி கண்டிப்பா உங்க மனசுல இருக்கும். ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் விரைய சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் ஜென்ம சனி, மூணாவது 2.5 வருஷம் பாத சனி. அப்ப இந்த 7.5 வருஷம் கஷ்டத்தை அனுபவிச்சு 2025 மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. அப்ப நமக்கு ஏன் நல்லது நடக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி சனி ஏழரை சனி முடிஞ்சது. முடிஞ்ச கையோட பார்த்தா ஒரு 4 மாசம்தான், ஒரு 4.5 மாசம்தான் அவர் கரெக்டா அவர் வந்து இயல்பு நிலையில் இருந்தார். உடனே அவர் வக்கரம் ஆயிட்டார். மீன ராசியில் வக்கரம் அடைஞ்சு மீன ராசியில இப்ப வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். பொறுத்தது பொறுத்துக்கிட்டீங்க, இன்னொரு 12 நாள் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. கார்த்திகை மாதம் 12ஆம் தேதியோட சனி வக்கர நிவர்த்தி ஆகுது. நிவர்த்தி அடைஞ்சிருச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்லா இருக்கும். சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாருன்னா உங்களுக்கு நல்லது கொடுக்க ஆரம்பிச்சிருவார். மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மண்மனையில பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, பணம் பரிமாற்றத்தில் பிரச்சனை, அதை விட பார்த்தா குடுக்கல் வாங்கல் கடன் பிரச்சனை, இது எல்லாமே கண்டிப்பாக இருக்குதான் செய்யும். ஏன்னா சனி பகவான் கை வைக்கிறது 4 இடம். ஃபர்ஸ்ட் தொழில், தொழில் முடக்கப்பட்டாரு. ரெண்டாவது குடுக்கல் வாங்கல் லாக் பண்ணியாச்சு, வர வேண்டியது வரல, கொடுத்தது வாங்க முடியல, வச்சது திருப்ப முடியல, மொத்தத்தில் வந்து கடன் பிரச்சனை மேல முடியல. மூணாவது ஹெல்த்து, ஏதாவது ஒருத்தருக்கு போனால் ஒருத்தருக்கு, ஒருத்தருக்கு போனால் ஒருத்தருக்கு பாதிப்பு. அப்போ நான் சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் தொழில் பிரச்சனை, ரெண்டாவது பணம் பிரச்சனை, மூணாவது ஹெல்த் பிரச்சனை, நாலாவது நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒன்று தொலைச்சிட்டு தேடுற மாதிரி தேடல் அதிகமாக இருக்குது, புரிதல் கம்மியா இருக்குது. சரிங்களா? இது நாலுமே இந்த கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி சனி வக்கர நிவர்த்தி ஆகுது. உங்களுக்கு நல்லதே நடக்கும், நம்பிக்கை இருங்க. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு 7ஆம் இடத்துல இருக்கிறார், கலஸ்தர குருவா இருக்கிறார். ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும், குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கணும்னா குரு நல்லா இருந்ததும் இது ரெண்டுமே நடக்கும். இப்ப குரு வந்து உங்க ராசிக்கு 7வது வீட்டில் இருக்கிறார், அதுவும் உச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். இந்த கார்த்திகை 20 தேதிக்குள்ளார கண்டிப்பா சொல்ற குழந்தை செல்வம் உங்களுக்கு பெருகும்.
திருமண தடைகள் விலகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர்த்துக்கு வரன் பார்த்துருப்பீங்க. உங்க நேரம் மற்றவங்களுக்கு நல்லது நடந்தது, ஆனால் உங்களுக்கு நல்லது நடக்கலை. சரிங்களா? நினைப்போம் நம்ம ஒரு ஏணி மாதிரி, நம்மளை வச்சு நிறைய பேர் ஏறி போறாங்க, நம்ம அங்கேயே தான் உட்காந்துருக்குறோம் அப்படின்ற நிலைமை தான் மகர ராசிக்காரங்களுக்கு. இது ரெண்டுமே அதாவது ஒரு 20 தேதிக்குள்ளார நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். ஏன்னா 20 தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா கடகத்துல இருந்து, அதாவது 7வது வீட்டில இருந்து மிதுன ராசிக்கு 6வது வீட்டுக்கு வராரு. 6ஆம் இடம்னா ருண ரோக சத்ருவ குருவ வராரு. அப்படி வரும்போது உடல் உபாதைகள், தொழில் முடக்கம். ரெண்டாவது கொஞ்சம் பார்த்துட்டீங்கன்னா 6ஆம் இடம்ன்றது அடிமை தொழில், 10ஆம் இடம்ன்றது சுய தொழில். அப்ப சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள், அது அடுத்த மாசம் பார்த்துக்கலாம். இந்த மாசம் பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கிறாரு. 20 தேதிக்குள்ளார நல்ல மாற்றங்கள் நடக்கும். 10 தேதி மட்டும்தான் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கும், அதை நம்ம கண்டிப்பா பார்த்துக்கலாம். ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் அதாவதுன்றது மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துக்கு அதிபதி, 11ஆம் இடத்துலயே உட்காந்துருக்கிறாரு. பார்த்தியா, சூப்பரான ஒரு வாய்ப்பு. நிச்சயமா இந்த மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் உங்களோட கடன் பிரச்சனை குறைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவான் ஒரு மனிதருக்கு நல்லா இருக்கும்போது கடன் பிரச்சனை குறைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, அந்த மனிதனுக்குள்ளார ஒரு மனிதன், அதாவது ஒரு தெம்பு, தைரியம், ஒரு ஆற்றல், திறமை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார் 21ஆம் தேதி வரைக்கும் ஆட்சியா. அற்புதமான வாய்ப்பு. கடன் பிரச்சனை தீரும், குழப்பங்கள் தீரும், ஒரு தெம்பு கொடுத்துருவாரு. நாம இதுக்கு மேல நல்லா இருப்போம், அந்த தன்னம்பிக்கை கொடுத்துருவாரு. செவ்வாய் பகவான் ஆட்சியா இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லது நடக்கும். அப்ப 21ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா 30ஆம் தேதி வரைக்கும் 12வது வீட்டுக்கு வந்துருவார். அந்த 10 நாள் மட்டும்தான் ஏதாவது ஒரு குழப்பம். அப்ப பாத்தீங்கன்னா இது வந்து இதுல ஒரு 10 நாள், அதே மாதிரி குருவும் அதே மாதிரிதான், அதுல ஒரு 10 நாள். அப்போ உங்களுக்கு 20 நாள் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குது. கடைசி 10 நாள் மட்டும்தான் இந்த மாசம் கொஞ்சம் குழப்பத்துல இருக்கும். அது ஒவ்வொருத்தரோட ஜாதகம் நல்லா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே இருக்கும். அப்ப பொது பலன்களை பார்த்தீங்கன்னா மகராசிக்காரர்களுக்கு 20 தேதி வரைக்கும் குரு 7ஆம் இடத்துல இருக்கிறதும், அதே மாதிரி வந்து செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறதும் அற்புதமான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் 10ல் இருக்கிறார். சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த யாருக்கு நல்லா இருக்குதுன்னா பெண்களுக்கு நல்லா இருக்குது. மகர ராசியில பிறந்த பெண்களா இருந்தீங்கன்னா 10 தேதி வரைக்கும் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி உங்களோட மனைவி, உங்க கல்யாணம் ஆனவங்களா இருந்தீங்கன்னா உங்க மனைவிக்கு நல்லா இருக்கும். 10 தேதிக்குள்ளார தொழில் மாற்றம் ஏற்படும். 10 தேதிக்கு மேல பார்த்துட்டீங்க அப்படின்னா அதாவதுன்றது 10ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. அப்படி வந்துட்டாருன்னா மண்மனை வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குற யோகம், விளையாட்டுத்துறை, கலைத்துறை, அரசியல், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமா பட்டம், பதவி, கைத்தட்டல், பாராட்டுகள் கொடுத்துருவார். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது தொழிலுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுவார்.
11ஆம் இடத்துக்கு வரும்போது மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், புதுப்பிக்கலாம், இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பகவான், அதாவது சாரி சுக்கிர பகவான் வந்து வாகனத்துக்கு அதிபதி தான் சுக்கிர பகவான். குறிப்பா ஒரு பெண் கிரகம். அதனால 10 தேதி வரைக்கும் தொழில் நல்லா இருக்கும். 10 தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா 20 தேதி வரைக்கும் 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கிரையம் பண்ணணும், அதாவது சொந்தமாக வீடு கட்டணும், அப்பார்ட்மெண்ட் சொத்து வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இந்த பிராப்தம் உங்க ஜாதகத்துல இருக்கா அது முதல்ல நீங்க பார்த்துக்கணும். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு மகர ராசியில் பிறந்தவங்க 15,000 கோடி பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 15 கோடி பேருக்குமே இந்த வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டால் இல்லை. அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சிலருக்கு மாறும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப 7 தேதி வரைக்கும் புதன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தது 7ஆம் தேதி என்ன பண்றாருன்னா அந்த புதன் பகவான் ரிபேர்ஸ்ல போறாரு, 10ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் 13ஆம் தேதிக்கு மேல வக்கர நிவர்த்தி 13ஆம் தேதி புதன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு 17 நாள் இயல்பு நிலையில் இருக்கிறார். அப்ப உங்களுக்கு வந்து பார்த்தா 10ஆம் இடத்துக்கு புதன் இப்ப 11ஆம் இடம், அடுத்தது 10ஆம் இடம் ரிபேர்ஸ்ல போறாரு. அப்படி போயிட்டாரு வச்சுக்கோங்களேன், கல்வியில மாற்றம், யோசனைகள் நிறைய தோணும். இப்ப நீங்களும் ஒரு முடிவு எடுப்பீங்க, அது செயலுக்கு வரல. அப்ப எடுக்கிற முடிவு உங்களுக்கு செயலுக்கு வரும். ஏன்னா இப்ப நிறைய யோசிச்சு யோசிச்சு குழம்பி போய் உட்காந்துருக்கிறீங்க. எதையுமே தொட்டதை துலங்கலை, வச்சதை விலங்கலை, எதிர்பார்க்கறது நடக்கலை, மொத்தத்துல கைக்குடி வர விஷயங்கள் கூட தாமதம் ஆயிடுது. அது உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு குறிப்பாவே 7 நாள் பார்த்தா லாபஸ்தானத்திலிருந்து பலன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் 10ஆம் இடத்துக்கு போய் தொழில் ரீதியா சப்போர்ட் பண்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் 11ஆம் இடம். பொதுவா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு மாதத்துக்கும் நிறை பலன் கொடுக்குறவர் யாரு அப்படின்னா சூரியன் மட்டும்தான். அவர் வந்து இப்போ உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த பிராப்தம், இந்த வாய்ப்பு மீண்டும் நீங்க உங்களுக்கு கிடைக்கணும்னா அடுத்த கார்த்திகை மாதம் தான். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல மாத கிரகம் சூரிய பகவான் நெருப்பு ராசி வந்து உட்காரும் போது இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நல்ல பலன் கொடுக்குறாரு. அப்ப இது மாதிரி அடுத்தது 11ஆம் இடத்துக்கு வரணும்னா இன்னும் நீங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். சரிங்களா? அதனால இந்த மாசம் உங்களுக்கு நிச்சயமா சூரியன் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இடம் பிரச்சனை தீரும், குடும்பத்தில் இருக்கிற உறவுகள்னால் பட்ட சங்கடங்கள் சரியாகும், அதாவது எதிர்பார்த்த காரியங்கள் கைக்கூடி வரும். மொத்தத்துல தொட்டது துலங்கும், வச்சது விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். நம்பிக்கையை போராடுங்க. சரிங்களா? பழக்கம் இல்லாத பாதையில பயணம் பண்ணிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் கரடுமுரடாக தான் இருந்தது. இந்த மாதம் பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்ண மாதிரி நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் சூப்பரா இருக்கும். இதுல ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா சனி உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறது தான் குறிப்பா ஒரு அற்புதமான ஒரு தருணம்.
அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.